அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் அல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலகை ஆளும் அன்னை மயானகாளி தாயோடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்கிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பல்பொடி. பல்பொடி செய்யும் முறை. இந்த பல்பொடி எந்த செயல்பாட்டிலேருந்து எடுத்து செய்கிறோம்னா, கணுச்சாமி பிள்ளை வைத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலோடைய தொகுப்புலேருந்து நம்ம எடுத்து செய்கிறோம். அருமையாக வேலை செய்யுது இந்த முறை. இதில் என்னென்ன நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு 12 வகையான மூலிகை, படிகாரம், நாயுருவி, இந்துப்பு, கிராம்பு, வேளாம் மர பட்டைகள், கடுக்காய், மாசிக்காய், அக்ரஹாரம், அரிசி திப்பிலி, கிராம்பு இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 12 வகையான மூலிகையோடைய தொகுப்பு தான் இந்த பல்பொடி. பொதுவாகவே பல்பொடி ரொம்ப சுத்தமாக பல் துலக்கிறது இல்லாமல் பல் பளிச்சிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும், பல்லில் இருக்கக்கூடிய சுத்தம்தான் குடலோடைய சுத்தம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. பல் எவ்வளோ தூய்மையாக இருக்குது அப்படின்றத பார்த்து தான் குடலோட சுத்தமும் அதில் அடங்கியிருக்கு. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பல்பொடி வச்சு விளக்கும் போது முதல் நாள், அதாவது இரவு சாப்பிட்டு உண்ட பித்த நீர், சளி அப்படின்னு சொல்லக்கூடிய கபம், இந்த பித்த நீரும் கபமும் சேர்ந்து இருக்கும். அதை காலையில் நம்ம பல்பொடியில் தொட்டு விளக்கும் போது அந்த கபமும் அந்த பித்த நீரும் சேர்ந்து உமிழ்நீராக வெளியே வரணும். அப்படிப்பட்ட செயல்பாடு தான் அருமையான பல்பொடி அப்படின்னு சொல்லக்கூடியது. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வேப்பங்குச்சி, ஆவாரங்குச்சி, வேளாங்குச்சி அப்படின்னு சொல்லி குச்சிகள் நம்ம பல் விளக்கிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட செயல்பாடில் அவங்க பல் விளக்கிட்டு அந்த குச்சியிலேயே நாக்கை வலிக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் யாருமே நாக்கு வலிக்கிறதுன்றது 100க்கு ஒரு 70% குறைஞ்சிருச்சு. அப்படிப்பட்ட நாக்கு வலிக்கும் போது அதோடைய சளியும் அந்த கப நீரும் வெளியே வந்துடும், பித்த நீரும் வெளியே வந்துடும். ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி செயல்பாடு பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக யாரும் பாதி பேர் மறந்துட்டாங்க, பாதி பேர் அதை பயன்படுத்துகிறாங்க. இதனால் உடலில் இருக்கக்கூடிய குடல் வழியாக போகக்கூடிய நுண்ணுயிரிகள், கிருமிகள் எல்லாமே அழிக்கப்படுறதில்ல. அதனால் வயிறு சம்மந்தப்பட்ட நோய்களும் இதுக்கு வர வேண்டிய செயல்பாடு இருக்குது. அதுக்கு தான் இந்த மாதிரி பல்பொடி நம்ம வந்து இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இதோடைய காரத்தன்மையும் இதோடைய பல்லோட வலிமையும் துர்நாற்றமும் நீக்கி இதோடைய காரத்தன்மை நல்ல ஒரு பாதுகாப்பு எடுக்கும். பல் வந்து கூச்சம் இல்லாமல் இருக்கும். அதிகமான நன்மைகள் தரக்கூடியது இந்த பல்பொடி. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.